அஸ்ஸலாமு அலைக்கும். vila meen kulambu நல்ல திக்காகவும் மீன் உடையாமவும் நல்ல புளிப்பு காரமெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி எல்லாத்தையும் டீட்டெயிலாக நிறைய டிப்ஸ் கூட சொல்லியிருக்கிறேன். இந்த மீன் மட்டும் இல்லை, எந்த மீன் வாங்கினாலும் இந்த டேஸ்ட்டு பிடிச்சிருச்சு அப்படின்னா இதே மெத்தடில் தான் செய்வீங்க. இதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்த்துடலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் கடுகு அரை டீஸ்பூன், சோம்பு அரை டீஸ்பூன், வெந்தயம் அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா பொரிய விடலாம். இது பொரிஞ்சாதான் meen kulambu நல்ல ருசியாக இருக்கும். அதனால் பொரியறதுக்கு டைம் விடுங்க, அதே சமயம் கருகிடக்கூடாது. இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்தோன்னா பத்து சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் டைம் விடணும். அதனால் இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதுக்கு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணணும். அதை ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். பத்து சின்ன வெங்காயம் வதக்குறதுக்கு சேர்த்தோம் இல்லையா, அதே மாதிரி பத்து சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து அரைக்க போகிறோம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பத்து சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதை வந்து இந்த அளவுக்கு பொடியை கட் பண்ணணும் இல்லை, நம்ம ரெண்டு மூணாக கட் பண்ணாலே அரைஞ்சிரும். இதில் ஒரு அஞ்சு வெள்ளை பொடியும் சேர்த்து இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப பேஸ்ட் அரையணும் தேவையில்ல, கொரகொரப்பாக அரைச்சா போதும். இப்போ ஃபஸ்ட்டே வதக்குன வெங்காயமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனோன்னா நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயும் ஹை ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நாலு தக்காளியும் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். எதுக்காக இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்க்குறோம்னா குழம்பு நல்ல திக்காகவும் ருசியாகவும் வரும். கண்டிப்பாக இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்க்குறீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு சேர்த்தாலும் மசாலா சேர்த்தாலும் சில பேருக்கு வந்து தண்ணியாக இருக்கும் இல்லையா குழம்பு, கலரும் ஒழுங்காக இருக்காது ரெட் கலரில். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி அரைச்சி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இதே மாதிரி தான் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரட்டும். இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். meen kulambu பொறுத்தவரை நம்ம குழம்பு மிளகாத்தூள் மல்லித்தூள் மட்டும் இருந்தாலே சூப்பராக இருக்கும். நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் சேர்ப்பேன் மீன் குழம்புக்கு. அதே மாதிரி ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூள் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்ப்பேன், நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு வாசமாக. அதுக்கப்புறம் காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும் போது குழம்பு நல்லா திக்காக வரும். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்த மசாலா, இந்த வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு லெமன் சைஸ் இருக்கிற புளியை ஃபஸ்ட்டே ஊற வச்சுருங்க. அதை நல்லா கரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு முருங்கைக்காவை கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி குழம்பு நல்லா திக்கானோன்னா நம்ம மீன் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிலோ வெள்ளை மீன் சேர்த்துருக்கிறேன். இதே மெத்தடில் நீங்கள் எந்த மீன்னாலும் ஒரு கிலோ மீனுக்கு இது பர்ஃபெக்டாக வரும் இந்த அளவு. மீனை சேர்த்தோன்னே மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கரெக்டாக ஒரு கால் மணி நேரத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் விட்டுருங்க. அப்போ தான் மீன்லேயும் நல்லா அந்த உப்பு காரம் புளிப்பு எல்லாமே இறங்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வைக்கிறனால நம்மளுக்கு மீனும் உடையாமல் வரும். அதனால நல்லா இந்த மாதிரி திக்கானோன்னே நம்ம சேர்த்துக்கலாம். கடாய் நல்லா பெருசாக இருக்குன்றனால உங்களுக்கு குழம்பு கம்மியாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. இப்போ கரெக்டாக ஒரு கால் மணி நேரம் நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு இறக்கியாச்சு. இப்போ சூப்பராக வந்து நல்ல meen kulambu கொதிச்சிக்கிட்டு இருக்கு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி நம்ம ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இதில் தேவைப்பட்டால் தேங்காய் பால் கூட சேர்க்கலாம், நான் சேர்க்கலை. மீன் உடையாமல் இருக்கிறதுக்கு பார்த்து மிக்ஸ் பண்ணணும், அடிக்கடி மிக்ஸ் பண்ணக்கூடாது.
meen kulambu டேஸ்ட்டாக வர்றதுக்கு காரணமே அதில் சேர்க்குற மசாலா, அதுக்கப்புறம் நம்ம வதக்குறதுக்கு நிறைய டைம் விட்டு மெதுவாக வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்குறது தான் இதுக்கான காரணம் டேஸ்ட்டாக வர்றதுக்கு. meen kulambu பொதுவாக அடுத்த நாள் வந்து வச்ச நாளை விட டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அவ்வளோதான், இப்போ ரொம்ப டேஸ்டியான meen kulampu ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நிறைய ஈஸி அண்ட் டேஸ்டியான ரெசிபி நம்ம சேனலில் வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா Yasin Anoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.